சிபிஐக்கு மாத்தினது தனக்கு ஏதோ பெருமை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அது வந்து வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
கனிமொழி முதல்ல இந்த மாதிரி விஷயங்களை, ஊழலை பற்றி லஞ்சத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியில்லாத ஒரு பெண்மணி, இந்தியாவிலேயே ஒரே பெண்மணி, இதை பற்றி லஞ்சத்தை பற்றியும் ஊழலை பற்றியும் பேசுவதற்கு தகுதியற்ற ஒரு பெண்மணி யாருன்னு கேட்டிங்கன்னா சீன மங்கை கனிமொழி தான். அவங்க சீனாவுக்கு ஆதரவாக பேசுனாங்க விடுங்க, ஊழலை பற்றி நீங்கள் பேசலாமா? திகார் ஜெயிலில் 6 மாதம் ஜெயிலில் இருந்து வந்த ஆள், 1,76,000 கோடியில் உங்கள் பேர் அடிபட்டு, இன்னும் நீங்கள் மாட்டாத கேஸெல்லாம் நிறைய இருக்குது. என் கையில் இருக்குது, எல்லா டீட்டெயிலும் இருக்குது. நான் மாட்டாத கேஸ் வருங்காலத்தில் மாட்டுவீங்க. 1,76,000 கோடியில் வெக்கம் இல்லாமல் ஜெயிலுக்கு போய் திகார் ஜெயிலில் 6 மாதம் இருந்துட்டு எந்த மூஞ்சியோடு வந்து பேசுகிறீங்க? ஏதோ தப்பிச்சிட்டிங்கன்னா எப்படி தப்பிச்சிங்க? நீங்கள் நிரபராதினா தப்பிச்சிங்க. சைனி என்ன சொன்னார் அந்த ஜட்ஜு? 2G வந்து சிபிஐ சரியாக விசாரி